சீமான் தன் நிலைப்பாட்டுல மிக உறுதியார். சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது தனித்து போட்டியிடுவதுதான் சீமானுக்கு வளர்ச்சி. இப்ப நீங்க கேப்டன் விஜயகாந்த் எடுத்துட்டீங்கன்னா செல்வாக்கான தலைவர், வானத்தை போல வல்லரசு, நடிகர் சங்க தலைவர், போராடடா வாழையந்தடா, மதுரை வீரண்டா, மங்கம்மா பேரண்டா, நூத்தி ஐம்பது படத்துக்கு ஹீரோ. இல்ல, நிரந்தரமா உறுதியா நம்பகத்தன்மையோட தனிச்சு நிற்கக்கூடிய ஒரு சீமான். சோ இந்த நம்பகத்தன்மை தான் சீமானுக்கு முதலீடு, இந்த நம்பகத்தன்மை தான் சீமானுக்கு மூலதனம், இந்த நம்பகத்தன்மை தான் சீமானுக்கு வெப்பன். சோ நம்பகத்தன்மையற்ற விஜய் போன்றவர்களை போல, நம்பகத்தன்மையற்று போன மற்றவர்கள் போல சீமானும் நம்பகத்தன்மையற்று போகணும்னு எதிர்பார்க்கிறவங்க தான் வந்து சீமான் கூட்டணின்னு சொல்றாங்க. சீமானுக்கு பலமே தனிச்சு போட்டி தான், தனிச்சு போட்டி தான் அவருக்கு ஆயுதம். அவருக்கு ஏகே பார்ட்டி சொன்னாலும் சரி, ஈட்டி வேல்கம்புனாலும் சரி, அது தனிச்சு போட்டி தான். பெரிய அளவுல ஜம்ப் ஆகும். மக்கள் மத்தியில பெரிய நம்பிக்கையை கொடுத்துரும். அது நேர்மையானவன், நாணயமானவன், நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போகல, சொன்ன சொல்லுல உறுதியா நிற்கிறான், செய்வேன் அல்லது ஜெத்து மடிவன்னு இருக்கிறான், டூ ஆர் டை பேட்டல்ல நிற்கிறான்னு அது பெரிய இம்பார்ட்டன்ஸை கொடுக்கும். அதனாலதான் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு இந்த பத்திரிகைக்காரங்க, எடப்பாடி கிட்ட கிரீஸ் ஆகி வரக்கூடியவங்க எல்லாத்தையும் ஒரே அடியா அடிச்சிருவோம்னு இந்த இதுல அடிச்சுட்டாரு.
வித்தியாசமான முறையில போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் வந்து முன்னிறுத்தி நடத்திட்டு இருக்காங்க. இது யாருக்கு கைகூடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சார்?
அரசியல் களத்துல ஒவ்வொருத்தரும் தங்களை மேம்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஸ்டாலின் வந்து கலைஞரோட புத்திசாலித்தனமா முயற்சி பண்றாரு. வீடு தோடி இல்லந்தோறும் இதுல உணவுப் பொருட்கள் எழுபது வயசு தாண்டவங்களுக்கும் டிஃபரண்ட்லி ஏபிள்டு பீப்புளுக்கும் வரும்னு சொல்றது விஜயகாந்த் சொன்னதுதான். கேப்டன் விஜயகாந்த் தான் இதை சொன்னார். இலவச கறவை மாடுங்கிறதையும் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வருங்கிறதையும் விஜயகாந்த் தான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சொன்னார். அப்ப எல்லாரும் அதை கிண்டல் பண்ணாங்க விஜயகாந்த். இன்னைக்கு அந்த விஜயகாந்த் சொன்னதை தாயுமானவர்ங்கிற ஒரு திட்டம் மூலமா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பலமுனை போட்டி நடந்ததுன்னா முதலிட கட்சிக்கு வாக்கு குறையும். ஆனா ரெண்டாவது இடத்துல வந்த கட்சிக்கும் முதலிடத்துக்கும் உள்ள கட்சிக்கும் உள்ள வித்தியாசம் கூடும். இதுதான் பல பலமுனை போட்டியோட ஒரு அம்சமா இருக்கும். அதைத்தான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே சொன்னேன், ஸ்டாலின் பத்தொன்பதை விட அதிக லீடிங்ல ஜெயிப்பாருன்னு. அது ஒரு பெர்சன்ட் தான் வந்தனாலும் என் வார்த்தை காப்பாற்றப்பட்டது. புதிய தலைமுறை தலைமுறை கார்த்திகேயன் அந்த நெறியாளரா இருக்கும்போது அவர் கேட்டபோது கார்த்திகேயன் உடனே சொல்லிட்டாரு, அப்படின்னா போட்டியே இல்லைன்னு சொல்றீங்களா சார் என்ன சொன்னாரு. ஆமாப்பா அப்படிதான் இருக்குதுன்னு. கடைசியில முப்பத்தி ஒன்பதும் போட்டியே இல்லாத லெவல்ல ஸ்டாலின் ஜெயித்துட்டார்ல.
You Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் பிருந்தா. நான் நல்லா இருக்கிறேம்மா.
பத்திரிகையாளர் சந்திப்புல சீமான் அவர்களை மீண்டும் மீண்டும் அதே கொஸ்டினை கேட்கிறாங்க. நீங்க வந்து கூட்டணி போறதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஐந்து மாத காலங்கள் தான் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு. சோ அந்த கொஸ்டினை வந்து மீண்டும் மீண்டும் கேட்காங்க.
சீமான் அவர்கள் தொடர்ந்து அவர் சொன்ன பதில தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தடவை ஒரு படி மேல போய் செத்தா செத்து சாம்பலானாலும் நான் தனித்து தான் போட்டியிடுவேன், என்னை வந்து கூட்டணிக்குள்ள சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கங்கணம் கட்டிட்டு வராங்க. அது வந்து ஒருபோதும் நடக்காது, எனக்கு வந்து ஆதங்கமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து பேசியிருக்காரு, கடுமையா வந்து பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சீமான் தன் நிலைப்பாட்டுல மிக உறுதியா இருக்கிறார். சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது தனித்து போட்டியிடுவதுதான் சீமானுக்கு வளர்ச்சி. இப்ப நீங்க கேப்டன் விஜயகாந்த் எடுத்துட்டீங்கன்னா செல்வாக்கான தலைவர், வானத்தை போல வல்லரசு, நடிகர் சங்க தலைவர், போராடடா வாழையந்தடா, மதுரை வீரண்டா, மங்கம்மா பேரண்டா, நூத்தம்பது படத்துக்கு ஹீரோ, வள்ளல், நிறைய டைரக்டர்களை உருவாக்குனவர், நிறைய வசனகர்த்தாக்களை உருவாக்குனவர், நிறைய வில்லன் நடிகர்களை உருவாக்குனவர், நிறைய ஹீரோக்களுக்கு வாழ் வாழ்வளிச்சவர், விஜய் சூர்யா, விஜய் சூர்யா போன்ற ஹீரோக்களுக்கு வாழ்வளிச்சவர் கேப்டன் விஜயகாந்த். பெரியண்ணா, செந்தூரப்பாண்டி, செந்தூரப்பாண்டி தம்பிடானான்னு சொல்லி விஜயகாந்தை சொல்லி தான் அந்த இதை எஸ் ஏ சந்திரசேகருக்காக பண்ணி கொடுத்தாரு. இந்த மாதிரி விஜயகாந்துக்கு செல்வாக்கு வளையம், விஜயகாந்துக்கு புகழ், அது இதெல்லாம் ரொம்ப பெருசு. அப்போ அந்த புகழையும் செல்வாக்கு வளையத்தையும் வச்சு விஜயகாந்த் களத்துக்குள்ள வந்து நடிகர் சங்க தலைவராக லீடர்ஷிப் குவாலிட்டியை காட்டி எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு எடுத்தாரு. அப்புறம் கமலஹாசன் எடுத்துட்டீங்கன்னா நாட்டுக்காக தியாகம் செய்து எவ்வித பலனும் அடையாத மிகப்பெரிய சுதந்திர போராட்ட குடும்பம், தியாகி சீனிவாச ஐயங்கார்க்க மகன், பிறமொழியாளர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய கலைஞன், மரோ சரித்திரா, ஏக் தூஜே கேலியே, சாகர், ஈட்டா, வயநாடன் தம்பான், மலையாள படங்கள், கன்னட படங்கள், தெலுங்கு படங்கள், ஹிந்தி படங்கள்னு இங்குள்ள பிறமொழியாளர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு பிராமின் கம்யூனிட்டி. அவர் இருநூறு படத்துக்கு மேல நடிச்சு அபூர்வ சகோதரர்கள் ரெக்கார்ட் பிரேக் படம், சகலால வல்லவன் ரெக்கார்ட் பிரேக் படம், தசாவதாரம் கடைசியா அதிக ஆடியன்ஸ் பார்த்த படம் தசாவதாரம் தான் பேசப்படுது. சோ இப்படி பெரிய சாதனை மன்ன நாட்டு சின்ன வயசுலேயே களத்தூர் கண்ணம்மால தொடங்கி வந்த செல்வாக்கானவர் கமலஹாசன். இவங்க எடுத்த எடுப்புல நாலு எட்டுன்னு வாக்குகளை பெற்றாங்க. ஆனா சீமான் எடுத்த எடுப்புல பெற்றது ஒரு சதவீத வாக்கு தான், ஒண்ணு புள்ளி ஒண்ணு. நீ எட்டு புள்ளி மூணுல நிக்கிறாருன்னா அது அவர் தனிச்சு நின்னு உறுதித்தன்மை, நம்பகத்தன்மை. இப்ப நீங்க எதுல விஜய் சீமான்ட்டு அடிபடுவாருன்னா விஜய் நம்பகத்தன்மையற்றவர், கிரெடிபிலிட்டி இல்லாதவர், அதுதான். அப்போ சீமானும் நம்பகத்தன்மையற்றவரா போகணும்னு ஆசைப்படுறாங்க. வாழர்ந்த நரி இன்னொரு வாழ அறுத்துட்டா சொர்க்கத்தை காட்டுவேன்னு சொல்லி வாழ இருந்தா ஒன்னும் சொர்க்கம் தெரியாது. நரிக்கு வாழ இருந்து போன ஒரு நரி வாழ அறுந்து போனா சொர்க்கம் தெரியும், நீ வாழ அறுத்துக்கன்னு வால் உள்ள நரிகிட்ட கேட்டுச்சான். அதே மாதிரி கூட்டணி போனவங்க எல்லாம் பத்திரிகையாளர்களை மூலமா சீமானும் கூட்டணிக்கு அனுப்புற கேட்கறாங்க. சீமான் தெளிவா தான் தமிழ்நாடு முதல்வர் ஆக முடியும், பத்து ஆண்டுகள் தமிழ்நாட்டின் முதலமைச்சரா இருப்பேன், இதுவரை எந்த முதல்வரும் செய்யாத நன்மைகளை செய்வேன், என்னுடைய மக்கள் மத்தியில நான் இன்னைக்கு என்னென்ன கோரிக்கையெல்லாம் நிற்கிறேனோ அந்த கோரிக்கைகளெல்லாம் நான் மக்களுக்காக நிறைவேற்றி காட்டுவேங்கிற முழு நம்பிக்கையோட போறாரு. அந்த நம்பிக்கைக்கு வந்து அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும் போது மக்கள் மத்தியில நம்பகத்தன்மை, கிரெடிபிலிட்டி, அதுதான் மெயின்.
விஜய்க்கு இல்ல அந்த கிரெடிபிலிட்டி. எங்க சிவாஜி கிரெடிபிலிட்டி இல்லாம போச்சு. ஏன்னா பல நிறங்கள் மாறினால அந்த கிரெடிபிலிட்டி இல்லாம போச்சு. இப்ப விஜய் எடுத்துட்டீங்கன்னா ஸ்டாலினுக்கு தளபதினார், இளைய தளபதினாரு, ரஜினி ரசிகன்னாரு, அப்புறம் டக்குன்னு எம்ஜிஆர் ரசிகன்னு பல்ட்டி அடிச்சுக்கிட்டாரு. அதுக்கு பிறகு இது அனில் போல உதவுனதா சொன்னாரு. அதுக்கு பிறகு மோடியை போய் கோயம்புத்தூர்ல பார்த்தாரு. இதர் இதற்கிடையில ராகுல் காந்தி கிட்ட போய் ராஜ்யசபா கேட்டார். அப்போ சிவாஜி சம்பத் மாதிரி ஒரு பச்சுவந்தியா நம்பகத்தன்மையற்றவராட்டு எவ்வளவு கலர் மாறி இருக்கிறாரு. சீமானுக்கு அது அல்ல, நிரந்தரமா உறுதியா நம்பகத்தன்மையோட தனிச்சு நிற்கக்கூடிய ஒரு சீமான். சோ இந்த நம்பகத்தன்மை தான் சீமானுக்கு முதலீடு, இந்த நம்பகத்தன்மை தான் சீமானுக்கு மூலதனம், இந்த நம்பகத்தன்மை தான் சீமானுக்கு வெப்பன். சோ நம்பகத்தன்மையற்ற விஜய் போன்றவர்களை போல நம்பகத்தன்மையற்று போன மற்றவர்கள் போல சீமானும் நம்பகத்தன்மையற்று போகணும்னு எதிர்பார்க்கிறவங்க தான் வந்து சீமான் கூட்டணின்னு சொல்றாங்க. சீமானுக்கு பலமே தனிச்சு போட்டி தான், தனிச்சு போட்டி தான் அவருக்கு ஆயுதம். அவருக்கு ஏகே பார்ட்டி செவன்னாலும் சரி, ஈட்டி வேல்கம்புனாலும் சரி, அது தனிச்சு போட்டி தான். சோ தனிச்சு போட்டிங்கிற சீமான் உறுதியா நிற்கிறாரு. அஞ்சாவது முறை தனிச்சு போட்டியிடும் போது அவருக்கு வாக்கு வலிமை மிகப்பெரிய அளவுல ஜம்ப் ஆகும். மக்கள் மத்தியில பெரிய நம்பிக்கையை கொடுத்துரும். அது நேர்மையானவன், நாணயமானவன், நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போகல, சொன்ன சொல்லுல உறுதியா நிற்கிறான், செய்வேன் அல்லது செத்து மடிவன்னு இருக்கிறான், டூ ஆர் டை பேட்டல்ல நிற்கிறான்னு அது பெரிய இம்பார்ட்டன்ஸை கொடுக்கும். அதனாலதான் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. இந்த பத்திரிகைக்காரங்க, எடப்பாடி கிட்ட கிரீஸ் ஆகி வரக்கூடியவங்க எல்லாத்தையும் ஒரே அடியா அடிச்சிருவோம்னு இந்த இதுல அடிச்சுட்டாரு. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடப்பாடி பழனிசாமி என்ன ஸ்டாண்ட் எடுத்தாரு? எந்த காலத்திலும் பாஜக கூட கூட்டணி இல்ல, இருபத்தி ஆறுலயும் கூட்டணி இல்ல, இருபத்தி ஒன்பதுலயும் கூட்டணி இல்லைங்கிற நிலைப்பாடு தானே எடுத்தாரு. சீமானும் திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுருவல் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதவீதம் தான் எடுத்தாரு. சீமான் தன் நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கிறாரு. எடப்பாடி தன் நிலைப்பாட்டை விட்டு மாறிட்டாரு. அப்ப நிலைப்பாட்டை விட்டு மாறி நம்பகத்தன்மையை இழந்து இன்கன்சிஸ்டன்ட் லீடர் ஆட்டு எடப்பாடி ஆகிறாரு. ஜெயலலிதா இருந்த நாற்பது சதவீதம் தான் சீமான் கிட்ட போய் சீமான் எட்டு சதவீதத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாரு. அப்ப எடப்பாடி தான் நாற்பதுல இருந்து இருபதுக்கு குறைஞ்சிருக்கிறாரு. இன்னும் எடப்பாடி வந்து குறையிறதுக்குள்ள வாய்ப்புகள் பெரிய அளவுல இருக்கு. முக்குலத்தோர் சமுதாயம் எடப்பாடிக்கு எதிராக இருக்காங்க, வன்னியர் அல்லாதவர்கள் எதிராக இருக்காங்க, வெள்ளாள கவுண்டர்கள் எதிராக இருக்கிறாங்க. இப்ப கூட நிலைப்பாடற்றவராட்டு கடலூர்ல சொல்றாரு பத்து புள்ளி அஞ்சு நான் தான் கொடுத்தேன் தருவேன்னு சொல்றாரு. அதே இது திருச்சியில வந்து கள்ளரும் முத்தரையரும் வந்து பக்கத்துல இருக்கும்போது அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அது முடிஞ்ச கதை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் அது கொடுக்கணுங்கிறார். அப்போ ஒரு நண்பகத்தன்மையற்றவராட்டு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். முத்தரையருக்கு நண்பகத்தன்மையற்றவர், கள்ளருக்கு நண்பகத்தன்மையற்றவர், வன்னியருக்கு நண்பகத்தன்மையற்றவராட்டு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். மன்னார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வீட்டோ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரவராஜகுல மீனவர், ஆண்டி பண்டாரம் சங்கம் போன்ற நாம போராடக்கூடிய தாளக்கடப்பாதை தற்பாகதை தர்மன் ஐயா வைகுண்டர் வழியில நாம போராடக்கூடிய சமங்கள் எல்லாம் ஒரு பொருட்டா ஒண்ணும் கூட இல்ல, தூசுன்னு நினைச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியும் சி வி சண்முகம் செயல்படுறாங்க. ஆனா சீமான் ஜாதி வாரி கணக்கெடுத்து நடத்தி யார் யாருக்கு எவ்வளவு இருக்கோ அவ்வளவு கொடுங்கிறாரு. கள்ளர் எவ்வளவு இருக்கோ கள்ளர் கொடு, மறவர் எவ்வளவு இருக்கோ மறவர் கொடு, அகமுடையார் எவ்வளவு அகமுடையார் எண்ணு கொடு. அதே மாதிரி முத்தரையர் எண்ணு, தமிழ்நாடு ஃபுல்லா முத்தரையர் இருக்காங்க, வெள்ளூர்ல முத்தரையர் இருக்காங்க, கோயம்புத்தூர்ல முத்தரையர் இருக்கிறாங்க, எல்லாம் எண்ணி முத்திரையருக்கு என்ன இருக்கோ அதை கொடுன்னு சொல்றாரு. அந்த இடத்துக்குள்ள எண்ணி கொடு அளந்து கொடுங்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்காக அவர் வந்து எடுத்தெங்கழுத்தன்னு சி வி சண்முகம் அவரும் சேர்ந்து பத்து புள்ளி அஞ்சுன்னு கொடுக்கிறாரு. பத்து புள்ளி அஞ்சு பற்றி பதில் சொல்ல நேரிடுமேன்னு விக்கிரவாண்டியில களத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி வரமாட்டேங்கிறாரு. சீமான் வந்து தெளிவா வந்து ஒரு நிலைப்பாட்டை சொல்லி நிற்கிறார். சோ சீமானுக்கு பலம்ங்கிறது நிலைப்பாட்டுல உறுதியா நிற்கிறது, தனிச்சே போட்டியிடுறது, இதுதான் சீமானுக்கு பலம். இது வந்து சீமானை வந்து பெரிய அளவு உயர்த்தும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இலவசங்கள் நாட்டுக்கு கேடுங்கிறாரு. அப்ப அதுக்குன்னு ஒரு ஆதரவு வளையம் வருதுங்கிறதுக்காக நம்பகத்தன்மையற்ற முறையில விஜய் வந்து இலவசங்களுக்கு ஆதரவா முத மாநாட்டுல பேசிக்கிட்டு இப்போ இலவசங்களுக்கு எதிராக வராரு. சோ சீமானை பொறுத்தவரை நம்பகத்தன்மை தான் அவருக்கு மூலதனம், தனிச்சு போட்டியிட தான் அவருக்கு பலம்.
கண்டிப்பா சார். இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு எல்லா கட்சிகளும் மக்களை சந்திக்கிறாங்க. திமுக வந்து ஓரணியில் தமிழ்நாடு, அதிமுக வந்து மக்களை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தை மீட்போம்னு பிரேமலதா அவர்கள், அன்புமணி அவர்கள், விஜய் அவர்கள் வந்து இரண்டாவது மாநில மாநாடு நடத்திருக்காங்க. சீமான் அவர்கள் வித்தியாசமான முறையில போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் வந்து முன்னிறுத்தி நடத்திட்டு இருக்காங்க. இது யாருக்கு கைகூடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சார்?
அரசியல் களத்துல ஒவ்வொருத்தரும் தங்களை மேம்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஸ்டாலின் வந்து கலைஞரோட புத்திசாலித்தனமா முயற்சி பண்றாரு. வீடு தோடி இல்லந்தோறும் இதுல உணவுப் பொருட்கள் எழுபது வயசு தாண்டவங்களுக்கும் டிஃபரண்ட்லி ஏபிள்டு பீப்புளுக்கும் வரும்னு சொல்றது விஜயகாந்த் சொன்னதுதான். கேப்டன் விஜயகாந்த் தான் இதை சொன்னார். இலவச கறவை மாடுங்கிறதையும் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வருங்கிறதையும் விஜயகாந்த் தான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சொன்னார். அப்ப எல்லாரும் அதை கிண்டல் பண்ணாங்க விஜயகாந்த. இன்னைக்கு அந்த விஜயகாந்த் சொன்னதை தாயுமானவருங்கிற ஒரு திட்டம் மூலமா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எழுபது வயசு தாண்டவங்களுக்கும் ஊனமுற்ற சகோதர சகோதரிகளுக்கும் அவர் வந்து தெளிவா மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகள் மன்னிக்கணும், அவங்களுக்கும் வந்து தெளிவா வந்து வீடு தேடி வருங்கிறத இது பண்ணி அதை வந்து எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், அந்த ரேஷன் ஊழியர்கள்லாம் அதை செய்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா இது தேவையான ஒன்றுங்கிறத முத முத சொன்னது கேப்டன் விஜயகாந்த் தான். இதுல ஸ்டாலினுக்கு பெருந்தன்மை என்னன்னா, கேப்டன் விஜயகாந்த் சொன்னதை நாங்க செய்யறோம்னு சொல்றதுல அவரு தயங்க மாட்டார். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு பிரேமலதா அம்மையாரும் அதை கேட்கறாங்க, வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா சந்திக்கும் போது அவங்க இதை ஒரு கோரிக்கையா கூட அவங்க கொடுத்திருப்பாங்க. இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, தேமுதிக ninety nine point nine nine percent வந்து திமுக கூட்டணி போறதுக்கு தான் வாய்ப்புகள் மிக மிக அதிகங்கிறத நான் தெளிவா சொல்றேன். காரணம், ஸ்டாலின் கொடுக்கிறது M L A post, M P post. Edappadi vote transferring கெப்பாசிட்டியும் seat converting கெப்பாசிட்டியும் கிடையாது. நீங்க நாலு பேரை வச்சு பத்திரிகையாளர்களை சமாளிச்சாலும், பிரபல பத்திரிகைகள் எல்லாம் அதுல ஒன்றிணைஞ்சு மீடியா மேனேஜ்மெண்ட் பண்ணினாலும், அந்த முடிவெடுக்கக்கூடிய தலைவர்களுக்கு தெரியும் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் கிடையாதுன்னு தெரியும். அப்ப மக்களை காப்போம் தமிழகத்தை காப்போம்னா அவர் தான் அதை காத்துக்கிடணுமே தவிர நீங்க எங்களை காப்பாத்திக்கிடுவீங்க, எங்களை எம்எல்ஏ ஆக்கிடுவீங்கன்னு தேமுதிகவுக்கு நம்பிக்கை சுத்தமா இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் ஜீரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் எடப்பாடியை நம்பி ஜீரோ. அதுவும் சொல்ல போனா விழுப்புரம் சிதம்பரத்துல எடுத்ததை விட கடலூர்ல பத்து சதவீதம் ஓட்டு, கள்ளக்குறிச்சியோடெல்லாம் தேமுதிக குறைவு. இப்படி குறைவா ஓட்டு இருந்ததுன்னா தேமுதிக எப்படி இவரை நம்பி எங்க ஜெயிக்கும்? அடுத்தால் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பாமக பாமக பொறுத்த அளவுல ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே அதிமுக வச்சு ஜெயிக்கல, அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் ஜெயிக்கல, இருபத்தி ஒண்ணுல இருபத்தி மூணு சீட்டுக்கு சேலம் தர்மபுரியில நாலு சீட்டும் ஒரு மயிலமும் ஜெயித்தாங்க. இதை தம்பி செந்தில்வேல் தமிழ் கேள்வி அவரு ரொம்ப பிரமாதமா அதை தரவுகளோட அதை சொன்னார். அப்போ பாமகவும் எடப்பாடியை நம்பி ஜெயிக்க முடியாது. அப்ப அவங்களும் எப்படி எடப்பாடியை நம்பி வருவாங்க? விஜய் எடப்பாடியை நம்பி போனாலும் சிவாஜி கணேசன் ஜானகியை நம்பி போன கதை தான் வரும். அப்போ எடப்பாடி மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம் எல்லாம் சொல்லிக்கிட்டு அவரை மையமா வச்சுதான் நின்று விடணும். பிஜேபி வந்து ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு அவர்கிட்ட வந்து சீட்டு கேட்பாங்க, அதையும் அவர் கொடுத்துதான் ஆகணும். வேற கூட்டணி அவருக்கு இல்லை. ஏன்னா அவரை வச்சு யாரும் ஜெயிக்க முடியாது. ஸ்டாலினை வச்சு ஜெயிக்கலாங்கிறனால அவரை நோக்கி கூட்டணிகள் ஓடுறாங்க. இப்ப மேலும் இந்த இந்த மக்கள் நல திட்டங்களை ஸ்டாலின் முன்னெடுக்கும் போது இது ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் மாதிரி ஸ்டாலினுக்கு வெற்றி உறுதின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதுக்காக ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் நான் சொல்லல. அறுபத்தி ஏழு காமராஜர் தோற்கடிச்ச மாதிரி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா ஸ்டாலினை தோற்கடிக்கலாம். இப்போ எல்லாரும் பயணம் போறது அரசியல் களத்துல தங்களை மேம்படுத்திக்கிறதுக்கு. ஸ்டாலின் ஒரு ஐம்பது சதவீத வாக்கெடுத்து பெரிய வெற்றியை போடணும்னு கணக்கு போடுறாரு. இதுவரை இல்லாத அளவுக்கு ஐம்பது சதவீத வாக்கெடுத்து வெற்றியை போடுறது கணக்கு போடுறாரு. அதற்காக அணியை பெருசுபடுத்த
அது நடக்குமா சார்? சாத்தியமாகுமா?
அணியை பெருசுபடுத்திட்டாருன்னா சாத்தியப்படும்.
உம்
அதுல இன்னொரு பாயிண்ட் என்ன வரும்னா, பலமுனை போட்டி நடந்ததுன்னா அந்த முத கட்சிக்கு வாக்கு குறையும், முத கட்சிக்கும் ரெண்டாவது கட்சிக்குள்ள வித்தியாசம் கூடும். இது ரொம்ப நுணுக்கமான விஷயம். பலமுனை போட்டி நடந்ததுன்னா முதலிட கட்சிக்கு வாக்கு குறையும், ஆனா ரெண்டாவது இடத்துல வந்த கட்சிக்கும் முதலிடத்துக்கும் உள்ள கட்சிக்குள்ள வித்தியாசம் கூடும். இதுதான் பல பலமுனை போட்டியோட ஒரு அம்சமா இருக்கும். அதைத்தான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே சொன்னேன்.
ஸ்டாலின் பத்தொன்பதை விட அதிக லீடிங்ல ஜெயிப்பாருன்னு. அது ஒரு பெர்சன்ட் தான் வந்தனாலும் என் வார்த்தை காப்பாற்றப்பட்டது. புதிய தலைமுறை தலைமுறை கார்த்திகேயன் அந்த நெறியாளரா இருக்கும்போது அவர் கேட்டபோது கார்த்திகேயன் உடனே சொல்லிட்டாரு, அப்படின்னா போட்டியே இல்லைன்னு சொல்றீங்களா சார் என்ன சொன்னாரு. ஆமாப்பா அப்படிதான் இருக்குதுன்னு. கடைசியில முப்பத்தி ஒன்பதும் போட்டியே இல்லாத லெவல்ல ஸ்டாலின் ஜெயித்துட்டார்ல. அப்ப இப்பவும் ஏற்கனவே வந்த நாற்பத்தி ஏழும் ஸ்டாலினை முன்னிறுத்தி வந்தது. அங்க விளவங்கோட்டுல பார்லிமெண்டோட அசம்பிளிக்கு நின்ன காங்கிரஸ் வேட்பாளர் தாரையை கத்பட்டுக்கு அதிக ஓட்டு. விக்கிரவாண்டியில போலரைசேஷன்ல அறுபத்தி மூணு சதவீதத்துக்கு போயிட்டாரு. ஈரோடு கிழக்குல எழுபது சதவீதத்துக்கு மேல போயிட்டாரு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது ஸ்டாலினோட அந்த வளர்ச்சிங்கிறது ஐம்பது சதவீதத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரொவைடிங் அணியை பலப்படுத்தணும், சந்திச்ச ரெண்டு பேரைக்கும் ரெண்டு பேரையும் முற்றாம காப்பாற்றணும். பிரேமலதா, ஓ பன்னீர்செல்வம் ரெண்டு பேரும் ஸ்டாலினை சந்திச்சாங்க. ரெண்டு பேரையும் பக்காவா கூட்டணிக்குள்ள வச்சுட்டாலே போதும், ஐம்பது சதவீதத்தை ஸ்டாலின் நெருங்கிடுவார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒருவேளை பலமுனை போட்டின்னு இருந்ததுன்னா முதல்ல வர்றவருக்கும் ரெண்டாவது வர்றவருக்குள்ள வித்தியாசம் பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல வரும்.
அதிகப்படும்.
நான் உறுதியா சொல்றேன், நாம ஸ்டாலினை பற்றி இதுவரை சொன்ன எதுவுமே தப்பா இல்லை.
கண்டிப்பா சார். இப்போ அரசியல் களத்துல இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை வந்து தொகுத்து எங்களுக்காக வழங்கியமைக்கு நன்றி சார்.
நன்றி பிருந்தா.